Hi families, welcome back to our channel. இன்றைக்கி வந்து சண்டேங்கிறதுனால நாங்கள் எங்கே வந்திருக்கோம்? வீரா பாருங்கள் என்ன பண்ணுறான்னு. இந்த இருக்கானா மரத்து மேலே. இது வந்து எங்கள் அத்தை வேலை பார்க்குற இடம். ஆனால் நாங்கள் நவாப்பழம் பிடுங்க வந்திருக்கோம். நவாப்பழம் வந்து நிறையா இருக்குன்னு சொன்னாங்க. சரி, நவாப்பழமாக தான் நம்ம ஃபேவரேட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பிடுங்கிறதுக்காக வந்திருக்கோம். நிறையா க நிறையா இருக்குது என்னம்மா. வீரா இந்த இருக்கானா, ராகவ் குட்டியை பாருங்கள். பிளேஸ்லாம் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள், எப்படி இருக்குன்னு. இங்கிட்டு வந்து நிறைய ஆட்டுக்குட்டிலாம் கட்டி போட்டிருக்காங்க. இது ஃபுல்லாமே ஒரே இடம் தானவா? இது எல்லாமே ஒரே பிளேஸ் தான். இன்னும் அதுக்கு அங்கிட்டும் இருக்குது. அது வந்து என்ட்ரன்ஸ், அந்த இதாக அந்த அதான் என்ட்ரன்ஸு. மற்றபடி இது எல்லாமே ஒரு பட்டறை, இரும்பு பட்டறைன்னு சொல்லுவாங்கள்ல, அது. இங்கே தான் ஒர்க் பண்ணுறாங்க. இங்கே வந்து மணி சாக்கடை மாதிரி இருக்குது. இன்னும் இங்கே தான் வீரா வந்து நவாப்பழம் பிடுங்கிட்டு இருக்கான். காணோம், எங்கே இருக்கான்? எங்கே இருக்க மாடு? இந்த இருக்கியா? நான் இங்கிட்டு பார்த்துட்டு இருக்கேன். எப்படி ஏறி நிற்கின்னு பாருங்க. விழுந்துடாத.
நான் விழ மாட்டேன்.
நவாப்பழம் உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, ஆனால் நிறைய காய்ச்சி அப்படியே தொங்குது. எனக்கு மேலே போய் பிடுங்கணும்னு ஆசை, ஆனால் ராகவ் குட்டி இருக்கான், போக முடியாது. அங்கே வந்து எங்கள் அத்தை ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுல்ல.
குழுவுது பாரு.
ஏ ஆமாம், ஆனால் எப்படி குளுக்கு நான் ஒன்று ஒன்றா பிறக்கிறேன் பாருங்க. அது வீரா குளுக்கு குளுக்கு ஒன்று ஒன்றா விழுகுது பாருங்க, எவ்வளோ அழகாக விழுகுதுன்னு. ஓகே, இதை நான் போய் எடுக்க போகிறேன் ஒன்று ஒன்றாவும். ஏமா ஏமா இருமா, ஒன்று ஒன்றா எடுக்கமா. இந்த அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து லைட்டாக கணிஞ்ச மாதிரி இருக்குது. மேலே விழுது என்னமோ. ராகவ் பயப்படுறான் அந்த சவுண்டுக்கு. இந்த இதை பாருங்க, அழகாக இருக்குது. இந்த நல்லா இருக்குது. இந்த ராகவ் நவாப்பழம் சாப்பிடாம கழுவி தரேன் என்ன. அழகழகாக இருக்குது. நவாப்பழம் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள் ஃபேமிலிஸ். இங்கே பாருங்க, என் கையிலே அந்த கலர் எப்படி பட்டிருக்குன்னு. ஒன்றும் இல்லை, பயப்படக்கூடாது. அப்பா மேலே இருந்து பழம் இருக்குல்லையா, பழத்தை தான் ஆட்டி விடுது. ஒன்றும் இல்லை, சாப்பிடு சாப்பிடு, நல்லாயிருக்கும், சாப்பிடு. ஆச்சுக்கோ. இது ஒரு கீழே போட்டுருச்சு. சரி அம்மா கழுவி தரேன். கீழே வந்து நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து கழுவி கழுவி சாப்பிடுவோம்.
இங்கே பாருங்க ஃபேமிலிஸ், வீர எங்கே போய் உட்காந்துருக்கானு. ஏவன் கீழே வா,
ஆ
கீழே வா.
கீழையா?
ஆ போதும்.
முடிஞ்சு வரேன்.
இங்கே இருந்து
மேலதான் மொக்க மொக்கையா இருக்கு.
எங்க மேலே ஏறி இருக்கு. ஏமா அதை கிளைய ஆட்டு. பாருங்க கிளைய ஆட்டு எவ்வளோ விழுந்துருக்குன்னு.
திரும்பவா?
ஆ இங்க ஒரு கிளைய ஆட்டு எப்படி விழுதுன்னு. மெதுவாமா ஏமா. ஹாய் ஃபேமிலி,
ஃபேமிலிஸ், லவாப்பழ வேட்டை இன்னைக்கு வெற்றிகரமாக முடிஞ்சுச்சு. இது வந்து ஒரு பங்கு தான், மொத்தம் நாலு பங்கு.
இது வந்து
இதுலேயே நாலு பங்கு இருந்துச்சு. விஜயக்கா வீட்டில் ஒரு கயிறு பை கொடுத்தாச்சு, அங்கே ஓனருக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு அங்கே இருந்தவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்தாச்சு.
எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தாச்சு. சரி ஓகே, கொட்டலாமா?
ம்
பாருங்க எவ்வளோ காய் கிடக்கு, பழம்
பூரா நாவல் பழம்.
சூப்பராக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்படியே நாங்கள் இங்கே ஒரு வீடியோ ஒரு மணி கரையது கரையதுன்னு தெரியுது நம்ம கிடக்குற மணி. யார் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்க.
பாருங்க,
நான் ஏன்னா இனிப்பாக இருக்குது, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக மரத்துலேருந்து அப்படியே பிடுங்கினது நல்லா இருக்குண்ணே.
வாழை போனால் கொட்டை வலி இருந்தது, அந்த அளவுக்கு இருக்கு. இங்க பாருங்க,
இது எப்படி ஒரு
ரெண்டு கிலோ இருக்கும்.
இது சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்கிறாங்கண்ணே.
ம் சுகர் இருக்கவங்க சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குது. அவ்வளோதான், வெற்றிகரமாக முடிஞ்சுச்சு லவாப்பழ வேட்டை இன்னைக்கு. ஓகே ஃபேமிலிஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.
பாய்.
பாய்.